அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மருத்துவர் ஐயாவோட அறிக்கையில ஒட்டுமொத்த ஊடகத்தையும் கதற விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க அந்த என்ன அப்படின்றத விஷயத்தையே பார்ப்போம். இன்னைக்கு வந்து தைலாபுர தோட்டத்துல மருத்துவர் ஐயா வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அறிக்கை மட்டும் இல்லை, ப்ரெஸ் மீட் கூப்பிட்டு பத்திரிகையாளர் சந்திச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசினாரு. இதுல முக்கியமா பார்க்கக்கூடிய ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் இயர் ரிசர்வேஷன். வன்னியர் ரிசர்வேஷனுக்காக பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு சம்பந்தமா இதுவரைக்கும் கிட்டத்தட்ட திமுக ஆட்சி அமைச்சு மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் ஆட்சி அமைச்சா பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்த இதே முதலமைச்சர் மூன்று வருடங்களா ஆட்சியில் இருக்கிறாங்க, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. சரி என்னடா அப்படின்ற, சரி இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ காலமா மருத்துவர் ஐயாவும் சரி, மருத்துவர் சின்னையாவும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே எம் அவர்களும் சரி, தொடர்ந்து வலியுறுத்தல் மட்டும் இல்லை, நேரடியாக பல முறை சந்திச்சு, மருத்துவர் ஐயாவே நேரடியாக சந்திச்சு, இத்தனை சந்திப்புக்கு பிறகும் ஒரு சின்ன அசைவு கூட இடஒதுக்கீடு குறித்து அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. சரி, பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்தாங்க, இது சரி நமக்கு சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஐயா பொறுமையாவே அவர்கிட்ட பேசி வந்தார். இந்த சூழ்நிலையில நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிடுச்சு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு குறித்து வன்னியர் சங்கம் போராட தயாராகிவிட்டது, விரைவில் அது குறித்து தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த தேதி அறிவிக்கப்படும்னு சொன்ன உடனே திமுக காரனுங்க ஒட்டு மொத்தமா கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒண்ணு வருது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தான் அவர் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் வந்து ரெண்டு முறை இது வரைக்கும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டி தொகுதியில போய் தான் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு ரெண்டு முறையும். இப்போ பை எலெக்ஷன் இடைத்தேர்தல் ஒன்று அங்கே வருது. இப்போ இந்த இடைத்தேர்தலில் மீண்டும் அங்கே போயிட்டு ஓட்டு கேட்கணும் அந்த அதே மக்கள்கிட்ட. அப்போ மூணாவது முறையும் நீங்க வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு நான் கொடுப்பேன், நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எப்படி கேட்க முடியும்? அதிகாரத்துல இருந்துகிட்டு நாம நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா மக்கள் ஏத்துக்குவாங்களா? அப்போ இவ்வளவு காலமா எங்க ஐயா வந்து உங்ககிட்ட கோரிக்கை வச்சுட்டு வந்தாரு, சட்டமன்றத்துல பேசினாங்களே, ஏன் அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல? இப்போ எத்தனை மூணு ஆண்டா மூணு கல்வி ஆண்டுல எங்க பசங்களுக்கான காலேஜில் சீட்டு கிடைக்கல, கல்வியில டுவெல்த்தில் எங்க பசங்களுக்கு மார்க் அடிப்படையில் கேட்குற குரூப் கிடைக்கல, இப்படி எத்தனை பேர் வேதனையில இருந்திருப்பாங்க. இப்போ இந்த அறிக்கை வந்திருக்குது. அடுத்து மறுபடியும் இந்த கல்வியாண்டுல பல பேரோட கல்வியோட கேள்விக்குறிதான். பல சீட்டு வன்னியர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடம் கிடைக்காம போகும். அப்போ அவங்களோட மனவேதனை எப்படி இருக்கும்? இப்போ தேர்தல் வருது, இந்த போராட்டம் அறிவிச்சிட்டாரு, போராட்டம் நடக்கும், மக்கள் வேதனையில நமக்கு இடம் கிடைக்கலையேன்ற அந்த வேதனையில உச்சத்துக்கு வரும் வன்னியர் மக்களுக்கு. அடுத்து திமுக இடைத்தேர்தலை சந்திக்கும். அப்போ எப்படி இருக்கும் அவங்களுக்கு? இது மிகப்பெரிய தலைவலியா இருக்கும். கண்டிப்பா திட்டமிடல் மருத்துவர் ஐயா சரியாக செய்து கொண்டிருக்கிறார். வன்னியர்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? இது போன்ற தேர்தல் வரும்போது இது போன்ற இந்த மாதிரியான நேரத்தை பயன்படுத்தாவிட்டால் இவர்கள் கொடுக்க மாட்டாங்க. இப்போ அறிக்கை வந்துச்சு, ஐயா கிட்ட இருந்து அறிக்கை வந்துச்சு, இவங்க உடனடியா நானும் ஏதாவது ஒண்ணு பண்ணி இதுக்கு ஏதாவது ஒரு தொடக்கம் செய்யணும், அவங்க ஏமாத்துறதுக்காவது வன்னியருக்கான இடஒதுக்கீடு சம்பந்தமா பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவாங்க, விரைவில் பேசுவாங்க. பேசலைன்னா அவங்களுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மிகப்பெரிய அடி விழும். இன்னொன்னு, அதே புறா விழும், இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி தான் இடைத்தேர்தலை சந்திக்க மாட்டேன்ட்டு ஒரு முடிவில் இருக்காங்களே, ஒரு கொள்கையில இருக்காங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கை இடைத்தேர்தலை சந்திக்கிறதுலன்றது உண்மைதான். ஆனா விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் நாம் இந்த தேர்தலில் சந்திப்போம், நிற்போம், நமக்கான அரசியல் பலத்தை, நமக்கான அரசியல் அங்கீகாரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றால் இந்த இடைத்தேர்தலை நம்ம சந்திக்கணும், நமக்கான நேரம், ஐயா நீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, இந்த தொகுதியில நாங்க நிக்கிறோம் அப்படின்னு ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதையும் சொல்லியிருக்கிறாரு, உங்களோட கோரிக்கை உங்களுக்கு சாதகமாகவே பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூட்டணி கட்சியோட ஆலோசனையை பே- கேட்டுட்டு விரைவில் உங்களுக்கு சாதகமாக அறிவிக்கப்படும் சொல்லிட்டாரு. இப்போ இந்த தேர்தலில் ஒரு வேளை பாட்டாளி மக்கள் கட்சி அந்த இடத்துல வென்று விட்டால் வென்றக்கூடிய தொகுதி தான் அது. ரெண்டாயிரத்தி பதினாறுல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்கியிருக்காங்க. அப்போ அது வெல்லக்கூடிய இடம். இப்ப களம் வேற மாதிரி இருக்கு, இந்த தேர்தல் களம் வேற மாதிரி இருக்கு. இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல கணிசமான அங்க வாக்கு வரும். அதை மையப்படுத்தி அடுத்து வரக்கூடிய இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை எதிர்த்து களமாடி வெற்றி பெறும்.
தேர்தல் நேரத்துல கடைசி நேரத்துல இடஒதுக்கீடு கொடுத்துட்டு நான் தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சட்டமன்றத்துல ஒரு கேள்வி எழுப்பாம இருந்த அதிமுக அரசுக்கு, அதிமுக அன்றைய அதிமுக அரசு இன்றைய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி தல பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடம் புகட்டப்படும். இந்த இடைத்தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சியோட வளர்ச்சியை காட்டும். வன்னியர்களின் இடஒதுக்கீட்டிற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இடஒதுக்கீடை அமல்படுத்துவதற்கான ஒரு சாத்தியக்கூறை உருவாக்கும். நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி இடைத்தேர்தலில் நிற்கும் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு. ஐயா அறிவிப்பார்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாமக நிர்வாகிகளும் களமாடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதனால இந்த தேர்தல் நமக்கான காலம். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒன்று திரண்டு களமாடுவோம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.